இடைச்சி கேளுங்கள் கேளுங்கள் தோழியரே, நான் ஆச்சரியமான விஷயம் ஒன்றைச் சொல்கிறேன். மூவுலகத்தின் சுவாமி யசோதையை தாயே என்று அழைக்கிறான். தேவகி அவனை அவளிடம் அர்ப்பணித்தாள். யசோதா அவனை வளர்த்தாள். அவன் பாண்டவர்களின் கைதியாக வாழ்ந்தான். முழு பிரபஞ்சமும் அவனில் அடங்கியுள்ளது. அவன் யோகிகளின் செல்வம். அவன் திருடினான். அதனால் யசோதா அவனை உரலில் கட்டினாள். யாருடைய பாதங்களிலிருந்து யாத்திரைத் தலங்கையெல்லாம் எழுகின்றனவோ, யாரை எளிதில் அணுக முடியும், யாரிடம் கூர்மையான நீர் இருக்கிறதோ, அவர் ராதாவிடம் கூறுகிறான், நான் உன் தலைமுடியை சரிசெய்திடுவேன், உன் வகிடை அலங்கரித்திடுவேன், உன் தலைமுடியை பின்னலாய் கோர்த்திடுவேன், ஒரு பின்னலை கட்டுவேன். ஏகா ஜனார்த்தனியின் அடைக்கலம் அடைந்தேன். அவன் கைவல்ய மோட்சத்தை அளிப்பவன். அவன் பசுக்கள் மாட்டிடையர்கள் இடைச்சியர்கள் அனைவரையும் பாசத்துடன் கூட்டிச் சென்றிருக்கிறான். நான் எப்படி பிருந்தாவனத்திற்குச் செல்வது? கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறார். அக்கரையில் ஹரி புல்லாங்குழல் வாசிக்கிறார். யமுனை நதியில் வெள்ளம் ஓடுகிறது. அவர் பீதாம்பர ஆடை அணிந்துள்ளார். நெற்றியில் கஸ்தூரி திலகம் இட்டுக்கொண்டுள்ளார். காதுகளில் காதணிகள் அணிந்துள்ளார். நான் என்ன செய்வேன் தோழி, யாரிடம் சொல்வேன்? ஹரிநாமத்தின் துணையே கொண்டு வாருங்கள். நந்தனின் ஹரி ஒரு மாயாஜாலத்தைச் செய்ததால் அவருக்கு அனைத்து உள் ரகசியங்களும் தெரிய வந்தது. ஜனார்த்தனிடம் அர்ப்பணித்துக் கொண்ட ஏகா கடவுளின் மகிமையை யாரும் அறிய மாட்டார்கள் என்று கூறுகிறான். யாராவது என் கிருஷ்ணனை பார்த்திருக்கிறீர்களா? யாராவது சொல்லுங்கள். ஒரு குழந்தை கையில் பூக்களுடன் முற்றத்தில் முழங்காலில் ஊர்ந்து செல்கிறது. நான் அடுப்பில் பூசிக் கொண்டிருந்தேன். அவனைப் பார்த்து எனக்கு எப்படி சுயநினைவு போய்விட்டது? அவன் நெற்றியில் அரசமர இலை போன்ற மயில் இறகைக் கொண்டுள்ளான். அவன் மேக நிறத்தில் இருக்கின்றான். எல்லோரும் அவனை ஸ்ரீ பகவான் என்று அழைக்கிறார்கள். யோகிகள் அவனது தியானத்தில் அமைதியைக் காண்கிறார்கள். அவன் இடையர்களை தன்னுடன் சேர்த்து கொண்டுள்ளான். அந்தக் குழந்தை எல்லா இடங்களிலும் நிறைந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றான். பாதங்களில் ஒளிரும் கொலுசுகளும் கழுத்தில் வைஜெயந்தி மாலையும் அணிந்து உள்ளான். ஜனார்த்தனிடம் அர்ப்பணித்துக் கொண்ட ஏகா கூறுகிறான். தாய் வீடு வீடாகச் சென்று அவரை தேடிச் செல்கிறாள். கிருஷ்ணரை எப்படி அறிவது என்று யாருக்குத் தெரியும்?
இடைச்சி யசோதாவிடம் புகார் கூறுகிறார்கள். தயிர் மற்றும் பால் சாப்பிட்ட பிறகு அந்த ரிஷிகேஷ் ஓடிவிடுகிறான். இந்த கண்ணன் உன் செல்ல பிள்ளை உனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் குறும்புகளை பத்தி நான் எவ்வளவு சொல்ல முடியும். பூமியை காகிதமாவும் கடலை மையாவும் மாற்றினாலும் அந்தப் புகார்களை முழுமையாக எழுத முடியாது. மாடு மேய்ப்பவர்களை கண்ணன் சேகரிக்கிறான் கண்ணன் வீட்டிற்குள் நுழைகிறான். நாங்கள் அவனை பிடிக்க முயற்சிக்கும்போது அவன் ஓடிவிடுகிறான். இந்த யாதவர்களின் ராஜா எங்கே போகிறான் என்ன சொல்வேன். இவனோ என்னை மிகவும் பைத்தியமாக்கி விட்டான் என்னால் எதுவும் சொல்ல இயலவில்லை. ஏகா ஜனார்தனுக்கு அர்ப்பணித்திருக்கிறேன் கண்களால் கண்டவுடன் உனது வடிவம் மேகஷியாமளனாகிறது. ஹே ராமா நீ என்னை எப்படி விட்டுச் சென்றாய். ராமன் இல்லாமல் இதயம் அமைதியற்ற உள்ளது. எந்த வேலையையும் என்னால் யோசிக்க முடியவில்லை. ராமன் இல்லாமல் அமைதி இல்லை மனம் ஓய்வு பெறவில்லை. ஜனார்த்தனின் ஏகா இந்த கண்களால் உங்கள் வடிவத்தை கண்டதிலிருந்து. புல்லாங்குழலின் நாதம் என்னை சிக்கலான பாதையில் அழைத்துச் சென்றது. கோவிந்த் புல்லாங்குழல் வாசிக்க யமுனை நீரின் வேகம் குறைந்து பறவைகள் அமைதியாய் போயின. மான்களும் பசுக்களும் கவரப்பட்டு வாலை ஆட்டுவதை நிறுத்திவிட்டு நின்று கொண்டு இருந்தன. அந்த புல்லாங்குழல் ஒலி மூன்று உலகங்களிலும் ஊடுருவியது. ஆனால் ஏகா ஜனார்தனில் மறந்த நிலையில் ஒன்றிவிட்டான். காதணிகள் காற்றில் அசைகின்றன. ராதா கண்களை உருட்டிக்கொண்டு நடந்து செல்கிறாள். ராதாவைப் பார்த்ததும் ஹரிக்கு பைத்தியம் பிடித்தது. நந்தன் வீட்டில் காளைகள் பால் கறக்க ஆரம்பித்துவிட்டன. ராதாவும் ஹரியை பார்த்ததும் தன்னை மறந்தாள். அவள் காலியான பானையை கடைந்து கொண்டிருக்கிறாள். இரு மனமும் இணைந்தது. ஜனார்தனுடன் ஏகா இணைந்துவிட்டான்.